சூலமங்கலம் சகோதரி அவர்களுடைய மாப்பிள்ளை நல்ல குரல் வளம், இசையோடு பாடி மனம் நிறைய. நம்மெல்லாம் வேற மழையில நனைஞ்சாதான் பிரச்சனை. இப்போது இவர் இசை மழையில் நாம் நனைய இருக்கிறோம். உங்களோடு சேர்ந்து நானும் நனைவேன். நனைஞ்சா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியாது. எங்களுக்கு பிரச்சனை இல்லை. காரணம், நனைந்தால் துவட்டி கொள்வதற்கு எங்களுக்கு முன்னாடியே துண்டு போர்த்தி இருக்கிறார்கள். அதனால மகிழ்ச்சியோடு அழகா கேட்கிற கூட்டம் அண்ணே அப்படி அழகாக அற்புதமாக உயரம். இவர் உள்ளத்திலும் உயர்ந்தவர், நிறைந்த நல்ல தமிழை நாளும் பேசுகிற பண்பாளர், மனிதநேய மாண்பாளர்.
எல்லாம் வல்ல
விசிலிங் பாத்துக்க.
இறை திருவருளுடைய துணை கொண்டு அற்புதமானதொரு மேடையிலே அற்புதமானதொரு தலைப்பை கொடுத்து இந்த எளியவனுக்கு வாய்ப்பினை வழங்கிய சிறுகூடல் பட்டியை சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேருடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனமொழி மெய்களால் வணங்கி, குறிப்பு இல்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது என்பார்கள். அப்படி தான் பெற்ற பிள்ளையை விட தன்னிடத்தில் கற்ற பிள்ளைகளை எல்லாம் மேடையேற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்து வள்ளுவ பெருந்தகையாக நான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நடுவர் பெருந்தகை அவர்களே, நான் இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்வது இரண்டு விஷயம்.
உனக்காக அவர் செக் பண்ணிட்டு இருக்காருனே.
அண்ணா, இந்த தலைப்புல நான் மட்டும்தானே பேசணும், நீங்க பேசக்கூடாது, மைக் ஆஃப் பண்ணிருங்க.
உனக்காக தான் அவர் பண்ணாரு. ஆரம்பி.
வேண்டாண்ணே. இது எப்படி எனக்கு தெரியுது தெரியுங்களா?
ஏன்?
எங்க வீட்டுல நான் சுட்ட 2 இடி இட்லியை நீ சாப்பிட்டே ஆகணும்னு என் ஒய்ஃப் என்னை கட்டாயப்படுத்துற மாதிரி தெரியுது இந்த மைக்கு போட்டவர்.
பாவம்.
என் வாழ்க்கையில் நான் இன்னொரு முறை மனிதனாக பிறக்கிற வாய்ப்பு கிடைத்திருந்தால் நான் சிறுகூடல் பட்டியில் இந்த மண்ணில் பிறக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, என் தந்தையார் ஒரு தமிழாசிரியர். நான் சூலமங்கலம் சகோதரிகளுடைய மருமகன்னு சொன்னாங்க. என் தந்தையார் ஒரு தமிழாசிரியர். எங்க அப்பா சொன்னாரு, நீ சிறுகூடல் பட்டியில பட்டிமன்றம் பேசிட்டு வரும்போது அந்த ஊர்ல இருந்து கொஞ்சோண்டு மண் அள்ளி எடுத்துட்டு வான்னார். நான் எவ்வளவோ மேடைகளில் பேசியிருக்கிறேன், நடுவரோடு பயணித்திருக்கிறேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சிறுகூடல் பட்டியில் சின்ன பிள்ளைகள் கூட கண்ணதாசனை கையாளும் என்பதை இங்குதான் பார்த்தேன். எப்போதுமே என்னை மேடையில ஏத்தி விடும்போது எதிரணியில ஏதாவது 2-3 அவங்கள சத்தம் போட்டு திட்டணும்னு சொல்லி தான் என்னை மேடையில ஏத்தி விடுவாங்க. நான் இந்த 3 பேரையும் பார்த்து இந்த இந்த அரசி அம்மாவை கும்பிடுற மாதிரி உங்க 3 பேரையும் கும்பிடுறம்மா. ஜோதிய காவல்ல அவங்கள எனக்கு தெரியும். உங்க 2 பேரையும் கும்பிடுறேன். ஏதாவது கண்ணதாசனை பத்தி பேசும்போது தப்பா பேசினேன்னா என்னை திட்டாதீங்க, சபிக்காதீங்க.
தெரிஞ்சதுனால ஜோதிகாவை ஒரு கும்பிடல.
அது எப்பவுமே திட்டு வாங்கி வாங்கி பழக்கம். ஒண்ணு வீட்டுல என் மனைவிட்ட வாங்குவேன், இல்லைன்னா மேடையில எங்க அக்காட்ட வாங்குவேன். வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. நடுவர் பெருந்தகை அவர்களே, கண்ணதாசனுடைய புகழுக்கு காரணம் திரை இசை பாடல்களா தனிப்பாடல்களாங்கிறது தான் தலைப்பு. இவங்கெல்லாம் கவிதை நடையில ரொம்ப அழகா பேசினாங்க. நான் ஒரு பாடகனுடைய இசைத்துறை சார்ந்த சமூகத்துல அவங்களுடைய குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருக்கேன். நீங்க பாட்டு ரொம்ப, அதுவும் மீனாட்சி பேசுறது, நான் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன், எனக்கு ஒரு 20 வருஷம் கூட கொடுத்தா அதுல 10 வருஷத்தை இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து கண்ணதாசன் இன்னும் பேச சொல்லுங்க, நான் வேண்டிக்கிறேன்.
அழகு அழகு அழகு.
எவ்வளவு அருமையான, நான் 10வதுல எல்லாம் ஒளியும் ஒளியும் பார்த்துட்டு மேஸ்டர் மக்கப் பண்ணி இருந்த நேரத்துல இந்த பிள்ளை கண்ணதாசனை பேசணும்னா நம்ம வாழ்க்கையில இவ்வளவு வருஷத்தை தொலைச்சிட்டோமேன்னு. தம்பி வாள் வீசுவாருன்னு பார்த்தா வார்த்தை ஜாலத்துல கண்ணதாசன் ஒரு வீசி வீசிட்டாரு, வாய் வீசிட்டாரு.
வாய் வீசிட்டாரு.
நீங்க காலில தான் நடனம் ஆடுவீங்கன்னு நினைச்சேன், நாக்குலையும் நடனம் ஆடி இருக்கீங்கன்னா எதிர நீயே என்னால சாடவே முடியலங்க.
அழகு அழகு.
நான் என்னுடைய கருத்தை சொல்லிட்டு சத்தம் போடாம கார்ல ஏறுறேன், என்னை கொண்ட போய் செக்கால பேக்கரிக்கு ஏத்தாப்புல விட்டுடுங்க.
ஆ
ஏம்பா நீ எதுவும் நீ திட்டாதம்மா. ஐயோ எனக்கு அது ஒரு பக்கத்துல பார்த்தா அப்படின்னா எங்க சின்னக்கா ஞாபகம் வருது. எப்ப பார்த்தாலும் 10வதுல 8 9 72ன்னு தெரியாம சொல்லிட்டேங்க. நான் 71ன்னு சொல்லிட்டேன். மகராசி 3 மணி நேரம் பெஞ்சு மேல ஏத்தி நிக்க வச்சுட்டாங்கிற நானு. இத்தனைக்கும் அவ 10வதுல ஃபெயில் வேற. நான் எதற்காக இதை சொல்லுகிறேன்? நகைச்சுவைக்காக சொல்லலைங்க. நான் படிக்கவில்லை என்றாலும் நீ படிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவன் எங்க அக்கா மாதிரி கண்ணதாசன் சொல்லியிருக்கிறாங்க.
அழகு. எப்படி?
நீங்க கேட்டீங்களே என்ன பொழியும்னு கேட்டீங்க. மீனாட்சி நீ தானமா கேட்ட, இதுக்கு மட்டும் பதில் சொல்றேன், என்னை காப்பாத்தி விட்டுருங்க. அந்த மதுரை மீனாட்சியை என்னை வந்து காப்பாத்தணும்
உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கா? மைக்க குடுனே, கை மைக்க.
சொன்னல. கடைசியில அந்த இட்லியை தின்னுதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
அண்ணே இம்மைக்கும் மறுமைக்கும் எங்களுக்கு இம்மைக்கே உதவும்.
நான்
கொடுத்துருந்தே, கழட்டிருந்தேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஜோதி அக்காவை
இந்த நேரத்தை எல்லாம் நடுவர் அவர்கள் என்னுடைய பேச்சிலிருந்து கழித்து விடக்கூடாது என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கையை தட்டுங்க.
மகிழ்ச்சி. ஜோதி அக்காவை இன்றைக்கு கலட்ட முடியாது என்ற காரணத்திற்காக எங்கள் அண்ணன் மைக்கை கலட்டுகிறார். மானே அழகா மிக அற்புதமாக இந்த நிகழ்வு இன்னைக்கு நம்முடைய தெய்வ திரு முத்தாத்தாள் பாப்பாச்சி அவருடைய நினைவாக நடத்தப்படுகிறது. நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய எங்களெல்லாம் அழைச்சு கண்ணதாசனை சிந்திக்கிற வாய்ப்பை, உங்களையெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை தந்திருக்கிற மரியாதைக்குரிய ஐயா முத்துக்குமார் அவர்களுக்கும் அண்ணன் நாகப்பன் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இன்னைக்கு உங்களை சந்திக்கணும், கண்ணதாசனை சிந்திக்கணும்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்பை அருமையாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய முத்துக்குமார் அண்ணன் அவர்களும் நாகப்பன் அவர்களும் தந்திருக்காங்க. அன்னை
தடங்களுக்கு வந்துகிறோங்கிற மாதிரி என்ன பொழியும்னு மீனாட்சி கேட்டாங்க இல்லையா, அந்த பிள்ளைக்கு பதில் சொல்லணும்ல.
இந்த பக்கம் வந்துட்டார்ல, இனி பொழியும் பார்.
ஆமா, இவ்வளவு நேரம் கால் நடுக்கிற மாதிரி இருந்தது, என்னன்னு பார்த்தா அந்த அணி பக்கத்துல போய் நான் நின்னு இருக்கேன். அழகா கண்ணன் வந்தான் இங்கே கண்ணன் வந்தான்னு ஒரு பாட்டுங்க. அதுல ரொம்ப பிரமாதமா கண்ணதாசன் எழுதியிருப்பாரு பாருங்க. நீங்க அழகா சொன்னீங்கம்மா, என்னோட சின்ன பிள்ளைதான், கண்ணனையும் கண்ணதாசனையும் பிரித்து பார்க்க முடியாது. அந்த கண்ணன் பாடல்கள் எழுதும் போதெல்லாம் கண்ணதாசன் எப்படி எழுதுனான் தெரியுங்களா? கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான், தேடி நின் கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான், கேட்பவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான், தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான், தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான்.
பொழியுதாமா?
எனக்கு கை தட்டினதை விட இந்த நடுப்பையனுக்கு கொஞ்சம் கை தட்டுங்க.
அம்மா மீனாட்சி பொழியுதாமா?
அவன் ரொம்ப நல்லா கை தலையார ரசிச்சு கேட்டான். முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருந்து கேட்கணும்னு. இந்த பாடலை நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? அதுவாது பரவாயில்ல, நீங்க வரலாற்று செய்திகளை எல்லாம் சொன்னீர்கள். ஒரு திரைப்படத்தில் பாமரனுக்கு, எங்க நாங்கெல்லாம் சிறுகூடல்பட்டியில இல்லைங்க, நாங்கெல்லாம் ஸ்ரீரங்கத்தை தாண்டி இருக்கிறோம். எங்களுக்கு கர்ணனுடைய புலமை புரியணும்னா மரண படுக்கையில படுத்து கிடக்கான் கண்ணனே கீழே இறங்கி கர்ணனுக்காக வந்து பாடுறான். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. திரை இசை பாடல்களை சொல்றான் கண்ணதாசன். எப்படி சொல்றான் தெரியும்? உங்க ஊரு கவிஞர் அவன் அவன் சொல்ற நீங்க நினைக்காதீங்க, நான் மானசீகமா கும்பிடக்கூடிய கற்பக விநாயகரே நான் அவன் அவன் சொல்லிதான் கூப்பிடுறேன்.
அழகு அழகு அழகு.
மன்னிப்பு வாங்கிட்டு மரியாதை குறைச்சலா பேசுறேன் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா மரியாதை குறைச்சலா பேசினா நடுவர் என் பேமெண்ட்டை கட் பண்ணிடுவாரு. இப்போ இது வந்து நீ கூடா நட்பு கேடாய் விளையும்னு சொன்னாங்கல்ல, சொன்னா பாருங்க, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் கர்ணா வஞ்சகன் கண்ணனடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழியேற்றாயடா நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. அந்த ஒரு மியூசிக் இடையில ஒரு போடுவான் பாருங்க.
அழகு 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 அழகு
கொடுத்த காசு சரியா போச்சுன்னு திருப்பி டிக்கெட் எடுத்து திருப்பி உள்ள வரணுங்க. எங்களுடைய திரை இசை பாடல்களை என்னமா நீங்க நினைச்சிட்டீங்க நடுவர் அவர்களே? காலத்தினுடைய அருமை கருதி. ஏன்னா இந்த ரெண்டு பாட்டு பாடினதுக்கே ஜோதி அக்கா வண்டி வண்டியா அந்த திட்டத்துக்கு கொண்டாடுவாங்க. தயவு செஞ்சு ஜோதி அக்காவுக்கு யாரும் கை தட்டாதீங்க. எங்க மாமா அங்க சமாளிக்க முடியலன்னு இங்க அனுப்பிச்சு விட்டுருக்காரு. எங்க வீட்டு மகராசியை சமாளிக்க முடியலன்னு நான் இங்க வந்திருக்கிறேன். மைக்கு சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, திருச்சிக்கு கேட்டுரு போகுது, அது வேற. எவ்வளவு அழகான பாடல் கொடுத்திருக்கோம் தெரியுங்களா? ரெண்டு பாடல்கள் இறை தத்துவத்துக்கு முடிஞ்சிருச்சுங்க. காதலை பத்தி சொன்னாங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? கண்ணதாசன் ஊர்ல காதலிச்சாதான் காதலை பேசணும்னு இல்ல, கண்ணதாசன் கவிதைகளை படித்தாலே காதலை பேச முடியும்னு சொன்னதுக்கு நாங்க திரை இசை பாடல்கள் கொடுத்திருக்கிறோம்ல.
அருமை.
ஏங்க, ஒரு ராஜாவுடைய மகளை ஒரு பாமரன் காதலிக்க முடியுமா? அது சாத்தியமான்னு கேட்கறதுக்காக ஒரு பாட்டு போட்டாருங்க. சமீபத்துல இந்த படத்துல நடிச்ச நடிகை வந்து நான் நேரா பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த அம்மாக்கு 75-80 வயசு இருக்கும். இன்னுமே அந்த அம்மா குமாரி சச்சுவா தான் இருக்கு.
அன்னைக்கு கீர்த்தி சுரேஷ பாக்குற மாதிரி வாய்ப்பு வந்து நீ கூட்டிட்டு போனேன்.
என்னன்னு
கீர்த்தி சுரேஷ்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்தை தான் ட்ரெயின்ல போனோம். நீ கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போயிட்டு, நான் வந்து குமாரி சச்சி வீட்டுக்கு போயிட்டேன். அதுதானே வித்தியாசம்.
சொல்லு.
ஹம்மிங்லே தூக்கி அடிச்சாரு பாருங்க. ஆஹா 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 ஆஹா. ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா? இதுல ஒரு கண்ணியத்தை நிலைநிறுத்தினாரு. நீ ரோஜா மலரே ராஜகுமாரி தான், நீ என்னோட ஆசை கிளி தான், என்னதான் இருந்தாலும் நீ மகாராஜா வீட்டு பிள்ளை, உன் பக்கத்துல நான் வரலாமான்னு கேட்டதுக்கு அந்தமா பண்ண பாருங்க. ஏழை என்றாலும் ராஜகுமாரன், ராஜா மகளின் காதல் தலைவன், உண்மை இதுவன்றோ உறவும் நிலையன்றோ. அதெல்லாம் பாடிட்டாங்க. காதல்ல ஜாதி மத பேதம் கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாதுங்க. வானத்தின் மேலே நின்றாலும் காக்கை குயிலாய் மாறாது, கோபுரம் மேலே நின்றாலும் ஏழையின் நிலையும் உயராது, ஓடி அலைந்து காதலில் கலந்து நாட்டை இழந்தவர் பலரன்றோ, ஓடி அலைந்து காதலில் கலந்து. காதலிக்க வேண்டிய வயசுல காதலிக்காம, வேலை பார்க்க வேண்டிய வயசுல வேலை பார்க்காம, கண்ட நேரத்துல காதல் இருந்தா என்ன ஆகும் தெரியுங்களா? ஓடி அலைந்து காதலில் கலந்து நாட்டை இழந்தவர் பலரென்றோன்னு காதலையும் கண்ணியத்தை சொல்லி கொடுத்தது திரை இசை பாடல்களை தானே. அது பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்லைங்க. இப்ப நீங்க பெண்களை வர்ணிக்காங்க, இந்த கால கவிதைங்கிறது இல்ல. ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு எப்படி கண்ணியத்தை சொல்ல வேண்டும்னு என் மனசுக்கு பிடிச்ச அந்த பொண்ணை நான் பார்த்துட்டேன். அந்த பொண்ணை நான் எப்படி பார்த்தேன் தெரியுங்களா? பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போன்ற நாணமதை மூடியதேனோ பாவா. அதோட வரி நின்னுடுச்சு. அடுத்தது என்ன சொல்றாரு? உன்னை நான் எப்படிலாம் ரசிச்சிருக்கேன் தெரியுமா? நீ எங்க அக்கா பொண்ணா இருக்கும்போது ரெண்டு கால்ல தத்தி தத்தி வரும்போது ரசிச்சிருக்கேன். தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா, நீ முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா, முக்கணியே முத்தமிழே. தமிழ் கவிஞரே எதோட இதை கனெக்ட் பண்றாரு பாருங்க.
அழகு அழகு.
முக்கணியே முத்தமிழே மோக வண்ணமே, நீ முப்பொழுதும் எப்பொழுதும் எனது சொந்தமே, பாவாடை தாவணியில். மூச்சை போட்டு 300 கிலோமீட்டர் வந்து 4 பாட்டு பாடுறேன், கை தட்டுறதுக்கு இப்படியா சிக்கனம் கட்டுவியா? மீனாட்சி நீ பண்ண வேலைமா, எல்லா கைத்தட்டலையும் நீ வாங்கிட்ட, ஒருத்தர் எனக்கு தட்ட மாட்டேங்கிறாங்க. கோவிலுக்கு தேவை குடமுழுக்கு நீராட்டு, குழந்தைக்கு தேவை அன்னையின் தாலாட்டு, மேடையில் இருக்கிறவர்களுக்கு தேவை நீங்கள் தரும் கைத்தட்டல் எனும் பாராட்டு.
அழகு அழகு.
அப்படி ஒரு அற்புதமானது ஒரு பாட்டை கொடுத்தாருல. கொடுத்தோன்னே அடுத்தது என்ன தெரியுங்களா? காதலன் காதலிக்குள்ள ஒரு ஊடல் வந்துருமா. காதலன் எப்பவுமே சந்தேகப்பட்டுட்டே இருப்பானா. திரையிசை பாடல்கள்ல அழகா கொடுத்தாங்க. அந்த சந்தேகம் வரும்பொழுது, நான் உனக்கா தானே வந்தேன், நான் உனக்கா தானே இவ்வளவு நாள் நின்றுட்டு இருக்கேன், நீ ஏன் இவ்வளவு நேரம் லேட்டா வந்த, உன்னை வர வழியில யார் பார்த்தா, உனக்கு என்ன கொடுத்தாருன்னு கண்ணதாசன் அழகா சொல்றாரு பாருங்க. இந்த பாடல் அமைச்சிருக்கிற விதம் எப்படி தெரியுங்களா? அழகா அன்பு பிள்ளை மீனாட்சி சொன்னாங்க, அவருக்கு கடிகாரம்னாலே பிடிக்காதான். மியூசிக் டைரக்டர்லாம் வந்திருந்தோன்னு உயிரை கையில புடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்களாம். வருவாங்க.
இந்த நேரத்துல கடிகாரம்னா கணேசனுக்கும் பிடிக்காது.
அப்படி ஒண்ணு இருக்கோ?
இரண்டு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன்.
இல்ல அழகு அழகுனே பேசுனே.
நீங்க கைத்தட்டினாதான் பேச விடுவார், இல்லைன்னா அதுவும் பேச விட மாட்டாரு.
அனுப்பிச்சு நல்லா பேசு, நல்ல அருமை அழகு பேசு. நீ
இப்படிதான் ஒரு மேடையில போய் கைத்தட்ட சொன்னேன். நான் ஒருத்தர் ஒரு ஒரு வார்த்தைக்கும் கை தட்டிட்டே இருந்தார். அப்புறமா தான் தெரிஞ்சது அவர் கை தட்டினா நான் நிறுத்திடணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
கைத்தட்டல ரெண்டு விதம் இருக்குல்ல.
அவரு கண்ணதாசன் கவிஞர் லேட்டா வருவார்ல, வரும்பொழுது நீ ஏன் வந்த, உனக்காக தானே காத்துட்டு இருந்த மியூசிக் டைரக்டர் கேட்டுதானா. அதுக்கு இவர் அப்படியே அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி பாடல் வரிகள் எழுதினார் பாருங்க. நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன், உன் மகராணி உனைக்கான ஓடோடி வந்தேன்கிறாரு.
ஆ ஆ
அதுல கேட்கிறாரு பாருங்க, ரொம்ப அருமையா கேட்கிறாரு.
அழகு அழகு
பாடல் வரிகளை என்னால ஞாபகம் வச்சுக்க முடியல. நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வலை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலை பாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார், நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன் சொல்லியாச்சு.
அழகு அழகு
அந்த அம்மா ப்ரூஃப் பண்ணுமா வேண்டாமா? ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை இவ்வளவு சந்தேகப்படுறியே, நான் யாருக்காக வந்தேன், உனக்காக தானே வந்தேன். நான் எப்படி தெரியுமா வந்தேன்? பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட, பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட, என் கருங்கூந்தல் கலந்தோடி மேகங்கள் ஆட, நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற.
அழகு அழகு அற்புதம்.
நான் மலரோடு, நான் உனக்காக தான் ஓடி வந்தேன். ஓடி வர வழியில இவ்வளவு இயற்கை சீற்றம் இருந்தது. அதை கண்ணை மூடிட்டு உங்ககிட்ட வார்த்தை சொல்றதுக்குள்ள நீ என்ன சந்தேகப்பட்டுட்டே இது நியாயமானு கேட்ட ஒருத்தர் எப்படிப்பட்டு கண்ணன் தாலாட்டு ரெண்டு விஷயத்த சொல்லி நான் நிறைவு பண்ணிடுறேங்க.
ஆ
கண்ணன் தாலாட்டு அருமையான தாலாட்டுங்க. தாலாட்டு இல்லாத கவிதையே கிடையாது இல்ல. கண்ணனை வச்சுதான் தாலாட்டு போட்டாரு. அதுவும் ஐந்தறிவு நான்கறிவு ஜீவன்களை கூட பாடல்களை கொண்டு வந்து சிறப்பம்சம் வாங்கி கொடுத்தவர் இங்க கவிஞர் கண்ணதாசன். திரைப்பட பாடல்களை தான். கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாளாட்டுவான், குழல் எடுப்பான் பாட்டிசைப்பான், வலம்பூரி சங்கெடுத்து பாலூட்டுவான், வலம்பூர் சங்கெடுத்து பாலூட்டுவான், பச்சை வண்ண கிளி வந்து பழம் கொடுக்க, பட்டு வண்ண சிட்டு வந்து மலர் கொடுக்க, கண்ணங்கரு காக்கை வந்து மை கொடுக்க, கண்ணன் மட்டும் கன்னத்திலே முத்தம் கொடுக்க, முத்தம் கொடுக்க. அதோட முடிஞ்சிரும். சுசீலா அம்மா இவர் போட்டதுக்கு இவரை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஒரு ஹம்மிங் ஒண்ணு கொடுப்பாங்க பாருங்க.
நான் முத்தம் கொடுக்க கூட முடிஞ்சிருமானே,
முடிஞ்சு. ஆரீரோ தாலாட்டுல பிள்ளைக்கு கொடுக்குறாங்க.
அதைத்தானே நானும் சொன்னேன்.
ஆரீரோ ஆரி ராரி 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 ராரிரோ. இதுக்கப்புறம் வரிகள் போட முடியல. இப்படிப்பட்ட தாலாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு. இன்னைக்கு உங்க மூணு பேருக்கு, உங்க ரெண்டு பேரையும் விட்டுடுறேன். நான் ஜோதியை காட்ட கேட்கிறேன். நல்லபடியா நான் வீட்டுக்கு போய் ஆகணும். இங்க யாரை பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுத்தாங்க. என்ன ஒரு ஜீவன் கூட போட்டோ எடுக்க வரலையா?
ஆனா எடுத்துட்டான் சீனிவாசா, எடுத்துட்டீல?
அவன் எதை எடுத்திருக்கான் தெரியுமா? நான் என் ஒய்ஃபை பத்தி திட்டினதை கொண்டு போய் காட்ட எடுத்திருக்கான். எனக்கு இன்னைக்கு இல்ல காலையிலேயே வந்து என்ன போட்டிருந்தது தெரியுங்களா?
நான் நம்பர் தரேன், கரெக்டா அனுப்பிச்சிரு.
வாக்குல வாஸ்து சரியில்லைன்னு போட்டிருந்தது. தம்பி அதானையா?
அவன் சேம் டு யூங்கிற.
ரெண்டு விஷயத்துல இங்க நான் வியந்து போனேங்க. செட்டிநாடு சாப்பாடு மாதிரி உங்க ஊர்ல இருக்கிற சாப்பாடு மாதிரி நான் வந்து முதல்ல பந்தியில உட்காந்துருந்துட்டு நல்லா தெரிஞ்சவங்கள உட்காந்துருப்பேன். ஏதாவது ஒரு பதார்த்தத்தை சொல்லி
கோட்டையூர்ல நிகழ்ச்சி முடிச்சுதான் சிறுவல் படிக்க வேகமா ஒடியாந்தோம். இங்க வந்து அண்ணன் சாப்பிட்டாரு. ஏன்னா கோட்டையூர்ல சரியா சாப்பிடல, ஒரு 15 சீயத்தோட எந்திரிச்சிட்டாரு.
என்னை தானே சொல்றாங்க. இதுக்கு யாரும் கை தட்டின மாதிரி இருந்தது. ஏ பாட்டுக்கு கூட இதை கேட்டலையா நீங்க?
அப்படிலாம் கை தட்டும் போது திருப்பி வீடியோ எடுத்துரு.
இரண்டு பாடல்களோடு நான் நிறைவு செய்கிறேன். நடுவர் அவர்களே, ரெண்டே பாட்டுங்க, ரெண்டு பாட்டுல சொல்லிடலாம்.
அருமனை பாடுங்க.
தத்துவ பாடல் எங்க திரையிசை பாடல்கள் மாதிரி சொல்லதில்ல.
ஆ
கனக விசையரின் முடிதனை எடுத்து கல்லினை கொணர்ந்தான் சேர மகன். ஆ ஆ, கனக விசையரின் முடிதனை எடுத்து கல்லினை கொணர்ந்தான் சேர மகன். இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடருடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. தத்துவத்துமா தங்கச்சிக்கு என்னை இவ்வளவு நேரம் கால் கெடுக்க நின்று பேசின போட்டோ எடுத்த ஒரு நல்ல உள்ளத்துக்கு ஒரு கைத்தட்டல் நான் கொடுக்குறேன் நடுவர் அவர்களே.
ஆ ஆ நல்லா
தங்கச்சிக்கு சொன்னார் பாருங்க, அண்ணன் தங்கச்சி பாசத்தை அதுல பாட்டா வரிகளா நடிப்பாங்கிறது கண்ணுல இருந்து எல்லாருக்கும் தண்ணி வந்துருங்க.
அண்ணே. ஆ ஆ
தத்துவ பாடல் நீங்க தனி இலக்கிய பாடல்கள், தனி இலக்கிய பாடல்கள் இது மாதிரி இருந்தா அடுத்து வரக்கூடிய ஜோதியக்கா சொல்லிட்டு தான் 12:30 மணி பஸ்ஸை பிடிக்கணும்.
கண்ணுல தண்ணி வந்தா தான் 12:30, இல்லைன்னா உண்மையிலே கண்ணுல தண்ணி வரும், வீட்டுல இருக்க வேண்டியது.
சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா. அது முடிச்சிடுறாரு. இங்க செட்டி நாட்டுக்கு ஒரு கவிஞர்ல இருக்கிறதுனால நான் பொதுவா அதை சொல்றேன். இங்கிருந்து நீங்க நிறைய இது எடுத்துட்டு போனோம்ல, சீர்வரிசை கொண்டு போனோம்ல. தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்க. அந்த இடத்துல கூட எங்க மாமன் தங்கை மகள்னு தான் சொல்றாரு. மாமனோட தங்க நானு, ஏன் பொண்ணான நீதான், எங்க அண்ணன் வந்துட்டா நான் தான் முதல்ல, மத்ததெல்லாம் அடுத்ததுன்னு அக்கா தங்கை உறவை நிலைநிறுத்தி சொன்னவர் எங்க திரையிசை பாடல்கள்ல.
அழகு. அழகு.
எல்லாத்துக்கும் எழுதினார் அப்பா, எல்லாருக்கும் எழுதி ஊரு முழுக்க நீ சிறுகூடல்பட்டியிலிருந்து சிக்காகோ வரைக்கும் போய் எல்லாம் எழுதினியே, எனக்காக என்னப்பா நீ பாட்டு எழுதுன்னு மகள் கேட்கும் பொழுது பாடலுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து தன் உயிருக்கும் முற்றுப்புள்ளி வைத்த ஒரே ஒரு பாடல் இதுதாங்க.
அழகு. நிறைவா சொல்லி முடினே.
ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி, நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு, ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது, கண்ணே கலைமானே கண்ணின் மயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனே இதைத்தான் கேட்கிறேன், ஆரிரரோ ஓராரிரோ ஆரிரரோ ஓராரிரோ. முத்தாக தந்த அத்துணை பாடல்களும் கண்ணதாசன் கொடுத்த திரையிசை பாடல்களில் அதிகமாக இருக்கிறது. என் வாழ்நாளில் நான் செய்த பேறு, தமிழ்நாட்டில் பிறந்தேன், தமிழாசிரியருடைய மகனாக பிறந்தேன் என்று இந்த அளவு நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததோடு, கண்ணதாசன் பிறந்த மண்ணில் அவரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த இறை திருவருளுக்கும் இன்னைக்கு உங்க அனுமதியோட நான் ஒண்ணு சொல்றேன். இறைவன் எல்லாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வாய்ப்பை கொடுக்கறது இல்லைங்க. யாரோ ஒருத்தருக்கு கொடுத்த வாய்ப்பு மூலமா எனக்கு நீ பயன்படுத்திக்கடான்னு சொல்லி மேடை ஏற்றிருக்கிறார் அப்படின்னா, உங்கள் அத்துணை பேரும் கண்ணதாசனுடைய ஊரை சார்ந்தவர்கள் என்ற முறையில் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்கி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை மகாசுந்தர அண்ணே வரணும் இன்னைக்கு. புதுக்கோட்டை தலைநகரம் சென்றதால் மலைக்கோட்டை வந்தது. இந்த மலை கோட்டையும் தாண்டி தன் பாட்டுக்கோட்டையால் நாட்டுக்கோட்டையில் வெற்றி பெற்றிருக்கிறது. அவருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல. அழகுனே, அற்புதம். பொதுவாகவே அவர் எக்ஸ்ட்ராடினரி ஆடுவார். 6 பாலுக்கு 42 அடிப்பார், ஒரு பால் நோ பால் போட்டா. அப்படி அழகாக மிகச்சிறப்பாக பேசி பாடி மனங்கள்ல இன்றைக்கு சிறுகூடல்பட்டியில் இங்கே கேட்டிருக்கிறவங்க எல்லாருடைய இதய சிம்மாசனத்திலும் அவர் அமர்ந்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். அழகுனே.